அடுத்து வைக்கிறப்ப நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த வைக்கிறப்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. அங்கே எது வேணும்னு
ஐயா இட்லி வைக்க.
நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஆ சரி, அங்கே அந்த
சாம்பார் வாங்கிட்டு வாங்க. என்ன சாம்பார்? என்ன சாம்பார் எடுத்துகிட்டு வாங்க.
ஒன்றும் இல்லை தாங்க, இட்லி தோசை வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி சரி.
சாப்பிடணும் வீணாக கூட நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லு?
ம், தோசை போடுங்க.
இடியப்பம்
இடியாப்பமா? சரி சரி. நான் வந்து இங்கே அங்கே அங்கே போயிட்டு இடியாப்பம்
சரண்
அம்மா கொஞ்சம்
அதை எடுத்துட்டு
மணிவேலு, இடியப்பம் வேண்டாம், இடியப்பம் பிள்ளைங்க, இடியப்பம் இடியப்பம்.
ஆ என்னது அங்கேருந்து உள்ளார இருந்து எடுத்துட்டு வரணும் தாங்க.
பேப்பர் போடுறாங்க.
யாருக்கு இடியப்பம்? ம்
ஏ செல்வங்களே சாப்பிடுங்க.
ம்
ம், உனக்கு என்ன வேணும்?
உனக்கு
சாப்பா எல்லாம் சாப்பிட நீ பார்த்துக்க.
பார்த்துக்க, கேட்டுட்டு வை, கேட்டுட்டு வை.
சொல்லிப்பா வேணாம். வெரி குட். ம், நீ சாப்பிடுங்க. அந்த மாமா
ஏய் ஏய்
சாப்பிடுங்க.
பாரியா, நான் ஊட்டி விட்டா கூட வேண்டாங்குது, நீ ஊட்டி விட்டா சாப்பிடுங்க.
சாம்பார் போய் சட்னி உனக்கு சட்னி வேணுமா?
ஆசி கூறிய கணங்கள் எல்லாம் வந்து உணவு உண்ணுகிறது சித்தன்.
சாப்பிடுங்க. மலையரசு, நீ அந்த இதெல்லாம் ஒரு சாக்கு அண்ணன்ட்ட ஒரு பையன் வாங்கி அந்த பூ இதெல்லாம் ஒரு இதில் எடுத்து வச்சிரு. அதான் அவன்கிட்ட கூட வச்சிருப்பா, இவன்கிட்ட கூட வச்சிருப்பா. பூ பண்ணாங்க. நீ அந்த பூ பூவெல்லாம் உருட்டி ஒரு பையில போட்டு வச்சுருங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. சாக்கு ஏதாவது வாங்கிக்கோங்க. நீங்களும் உட்காந்துருங்க.
ஆ இட்லி சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
வைக்க கேட்டு கேட்டு வைங்க, கேட்டு வைங்க, கேட்டு வைங்க, கேட்டு. இல்லை இல்லை, நீங்கள் எங்கே கேட்ட ஒன்று ஒரு நிமிஷம்.
சாம்பார் விடுங்கண்ணே, கேட்டு விடுங்கண்ணே. குருமா வேணுமான்னு கேட்டுங்க. வேண்டாம் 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 வேண்டாம்ன்றாங்க. அப்பாவுக்கு சாம்பார் வாங்கிட்டு இருக்கு. தோசை வைக்கட்டுமாப்பா? தோசை வேண்டாம், சாம்பார் வேண்டாம்.
ஆ சரி சரி.
சாம்பார் வேணும். சாம்பார் சாம்பார் விட குருமா விடுங்க.
போயிடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன வேணும்பா?
என்ன வேணும்? பூரி சாப்பிட்றீங்களா? You want to puri?
Puri வேணுமா? அத்தை இவளுக்கு பூரி வேணும்.
ஆ காரம்லாம் இல்லை, காரம்.
ம் ம் ம். இல்லம் சுற்றிலும் திருக்கணங்கள் சிவக்காவல் புரியும் அற்புத நிலை நடந்தேறுகின்றது. சித்தனே, சிவசீடனே.
இல்ல இது சாப்பிட்றீங்களா?
புளி வைக்கலையா?
இட்லி வைக்கவா தோசை வைக்கவாப்பா?
ஆ நான் வந்து அங்கே
இதுபோன்று அகத்தியன் அமர்ந்து அகம்தனில் அகமகிழ்வோடு உணவுண்ணும் அற்புத நிகழ்வு ஒவ்வொரு சீடனின் இல்லத்திலும் சூட்சமமாய் நடந்தேறுகின்றது. சீடனே,
குருமா கொஞ்சம் விடுங்கண்ணே லேசா. குருமா குருமா
அங்கே இருக்கு. அண்ணே குருமா பூரிக்கு குருமா.
பூரி இன்னொன்று வைக்கட்டுமாப்பா? பூரி ம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ போதும் போதும் கொஞ்சம்.
சாம்பார்
வினைகள் ஆகின்ற தவிடிபடி போல் சித்தன் கொடுக்கின்ற உணவிலிருந்தும் வினைகள் வெளியேறுகின்றன. சீடனே.
கொஞ்சம் போல கொஞ்சம் பொங்கல் வேணா வைங்க.
ம்
அகத்திய பெருமானுக்கு.
அப்பா இட்லி வைக்கவே இல்லை.
அம்மா உங்களுக்கு என்ன வேணும்? அம்மா சாம்பார் விடவா?
பூரிமா பூரி ஐயா அவருக்கு ஐயா ம் சரி.
இல்லை பொங்கல் வெண்பொங்கல் சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம். மீன் உட்காந்து சாப்பிடுவோம்.
இல்லை ஊற்றி தரேன்.
பறைசாற்று நிலை சாதனங்களின் மூலமாக பெற்ற அற்புத சூட்சம ஆசிகளை ஏந்தி இருக்கும் சீடர்கள், சிவசபையின் நாடி வரும் சீடர்கள் யாவருக்கும் இது போன்ற அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வந்தேறுகிறது, நடந்தேறுகின்றது சித்தனே.
அகத்தீசாய நமக.
ஆகம நிலைகளை ஆதர்சன நிலைதனிலே நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு சீடனும் இதுபோன்று அற்புதமான சூட்சம ஆசிகள் பெறுவதோடு இயல்பு நிலையில் அகத்தியனை நேருக்கு நேராக கண்டு அமர்ந்து அவனிடம் திருவாய் மொழியாக ஆசி பெறும் சூழலும் வருங்காலங்களில் நடந்தேறும் சித்தனே.
அகத்தீசாய நமக.
ஒரு நாள் பிரபஞ்சமகா சபையினை இடம் மாற்றி தளம் மாற்றி அமர வைத்திருக்கின்ற கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட அகம் கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆசி வழங்குறாங்க அகத்தி பெருமான்.
நிறைவு, பெரும் நிறைவு கண்டோம். கணங்கள் எல்லாம் உணவுண்டு மகிழ்கின்ற அகமகிழும் நிறைவு கண்டோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு பிரபஞ்ச சபையே இந்த வளாகத்துக்கு வந்துருச்சான்.
இந்நிகழ்வு ஒரு முறை நிகழ்ந்தது. ஆதி கைலாய சிவநூல் தாங்கும் சீடன் ஆகம விதிமுறைப்படி சித்தனை அழைத்து அவனை அமர வைத்து அழகு பார்த்த அவன் அகந்தனில் ஏற்றிட்ட அந்நிலை இன்றொரு நாள் இத்தலத்தில் நிகழ்வுகிறது.
வேற இட்லி வேணுமான்னு கேளுங்க, அகத்தி தம்பி.
நிறைவடைந்தோம்.
சரி, நான் முடியாது.
அதை மடிச்சுங்க,
ம் ம் என்ன சொம்புல தான் உள்ளே இருக்க சொம்பு எடுத்து.
இந்த இந்த எடுத்து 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 எடுத்து
ஆ ஆ முடிஞ்சிடும்.
இதை மடிச்சு வச்சு எல்லாரையும் தொட்டு கும்பிட சொல்லுங்க.
சரி சரி சரி.
கும்பிடுற ஆளுக்களை, மற்ற ஆளுக்கு வேணாம், சீடர்கள்.
இதை மடிச்சு வச்சுருவா.
இங்கே இருக்கட்டும். இந்த எங்க இலையெல்லாம் எடுத்துருங்க. அது
சரி சரி.
எங்க அவர் இலை மட்டும் இருக்கட்டும்.
கரம் கழுவ கரம் கழுவ ஈந்த சீடனுடைய வினைதனை எம் கரம் கொண்டு நீக்குவோம் சீடன்.
அகத்தீசாய நமக. என்ன சொல்லுதாரு?
கரம் கழுவ கொடுத்த சீடனுக்கு வினைகள் அனைத்தும் யான் தீர்த்து வைப்போம்.
ஓம் அகதி நமக. இந்த இலை மட்டும் இருக்கட்டும், மற்ற இலையெல்லாம் எடுத்துருங்க. என்ன, ஒரு இலை மட்டும் இருக்கட்டும். அது நீங்க வந்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க முதல்ல.
வாங்க வாங்க, இரு இருண்ணே இருண்ணே, தொட்டு கும்பிடுறேன் தொட்டு கும்பிடுறேன் இருண்ணே.
அகத்தியர் சாப்பிட்ட இலை. வேற சீடர்கள் இருந்தா தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
ஆ, சீடர்கள் மட்டும்தான் வாங்க, நம்ம தானே அப்புறம் வாங்க. வா ஜானவி, சுபா வா
ஓம் அகத்தீசாய.
வா.
தொட்டு கும்பிட்டு வா, ஓடு.
இதை தொட்டு கும்பிட்டீங்களா?
ம் இருண்ணே இருண்ணே இருண்ணே, எடுத்துக்கிட்டு வரலாம்.
ம்.
வாடா சாந்தா,
அடையாளம் தெரியல, மொட்டை போடு.
இலையை தொட்டு கும்பிடுங்க அப்படியே. இலையை தொட்டு கும்பிடுங்க.
தங்கம், இந்த இலையை தொட்டு கும்பிட்டுக்கிறேன். இந்த இலையை தொட்டு கும்பிட்டுக்கிறேன், சாமியோட இலை.
ஜானவி
நான் அந்த இலை மட்டும் இருக்கட்டும், மறுபடியும் எடுத்துக்கலாம்.
தொட்டு கும்பிட்டு போக சொல்லு. தொட்டு கும்பிட்டு போறதுக்கு எவ்வளோ நேரம் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்ற.
அப்பா எங்க? ஏங்க ஏங்க?